الله أكبر الله أكبر.
عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. فأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله فقد فاز فوزا عظيما ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு என்றென்றும் உரித்தாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் இருலோக இரட்சகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்கள் வழிநடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், முமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் என்றென்றும் உரித்தாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருமே ஏதோ ஒருவரை திருப்திப்படுத்தும் பொருட்டாக நம் வாழ்க்கையில் நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். எல்லா மனிதர்களுமே பிறருடைய திருப்தியை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் ஒரு விதத்தில் ஆவலாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய சுகதுக்கங்களை, தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை ஓரம் கட்டி வைத்துவிட்டு தன் குடும்பத்தார்கள், தான் பெற்றெடுத்த பிள்ளைகள், தனக்கு வந்த மனைவி, இவர்களெல்லாம் திருப்திப்பட வேண்டும், நிம்மதியாக இருக்க வேண்டும், நம் விஷயத்தில் அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் உழைத்து கொண்டே இருக்கிறான் மனிதன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவனை பற்றிய கவலை அவனுக்கு இருப்பதில்லை. தன்னுடைய உடல் உடலை பற்றியோ, தனக்கு இருக்கக்கூடிய நோய்களை பற்றியோ, அல்லது தான் அனுபவிக்கும் துன்பங்களை பற்றியோ பெரிதாக அவன் எடுத்துக்கொள்வதில்லை. தன்னுடைய ஆசாபாசங்களை பற்றி அவன் யோசிப்பதில்லை. தனக்கு விருப்பமானவைகளை பற்றி வாங்குவதற்கோ அவைகளை அனுபவிப்பதற்கோ மனிதன் அதிகம் விரும்புவதில்லை. தனக்கு கிடைக்கும் உழைப்பின் பலன்களை எல்லாம் தன்னுடைய குடும்பத்தார்கள், அந்த குடும்பத்தில் கணவனாக இருக்கக்கூடிய ஒருவர் தன் மனைவி மக்களுக்காக, அந்த குடும்பத்தின் மூத்த பிள்ளையாக பொறுப்பில் இருப்பவன் தன் இளைய சகோதர சகோதரிகளுக்காக, அதேபோல் ஒரு மகன் தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய திருப்தியும் அவர்களுடைய சந்தோஷமும் கிடைக்க வேண்டும், அவர்களை நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் மிக கடுமையான முறையில் உழைத்து கொண்டிருக்கிறான். அப்படித்தான் நாம் ஒவ்வொருவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் தன் வாழ்வை செலவழித்து உழைத்து அவர்களை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வந்து நிறுத்திய அந்த சந்தர்ப்பத்தில் இந்த உழைத்த மனிதன் தன்னுடைய வயோதிகத்தை சந்திக்கும் அந்த நேரங்களில் அவர்களுடைய உற்றார் உறவினர்கள், அவருடைய பிள்ளைகள் யாருக்காக தன் வாழ்நாளை முழுவதும் தன்னுடைய சுகதுக்கங்களை பற்றி யோசிக்காமல் செலவழித்தாரோ அந்த மக்கள் அவருக்கு சொல்லும் பதில் என்ன தெரியுமா? நீங்கள் என்ன அப்படி ஒன்றும் பெரிதாக எங்களுக்கு செய்து விட்டீர்கள், எதுவும் எங்களுக்கு பெரிதாக செய்யவில்லையே, அவர்களை பாருங்கள், இவர்களை பாருங்கள் என்று தன் வாழ்வை முழுவதையும் செலவழித்து உழைத்து தன்னை உருவாக்கிய அந்த மனிதனுடைய உழைப்பை கொஞ்சம் கூட மதிக்காமல் அவர்கள் ஒரே வார்த்தையில் அத்தனையும் அவர்கள் இடித்து தகர்த்து விடுவார்கள். தன் வாழ்வா வாழ் வாழ்வா தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் செலவழித்து முதுமையின் கடைசி தருணத்தில் இருக்கும் அந்த மனிதன் அப்பொழுதுதான் கை சேதப்படுகிறான், கவலைப்படுகிறான். என்னுடைய உழைப்புக்கு இங்கு மரியாதையே இல்லையே, நான் இத்தனை காலம் இவர்களுக்காக பாடுபட்டதற்குரிய அர்த்தமே இல்லாமல் போய்விட்டதே, ஒரு வினாடியில் ஒரே வார்த்தையில் என்னுடைய மொத்த உழைப்பையும் என் வாழ்வையும் அவர்கள் நொறுக்கி விட்டார்கள் என்று மனமுடைந்து போகிறான் மனிதன். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்றுதான் ஒரு முதலாளியிடத்திலும் எந்த அளவுக்கு அதிகமாக பொறுப்பாக வேலை செய்து கொண்டே இருந்தாலும் என்றோ ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு தவறு அந்த மனிதனிடத்தில் கண்டுவிட்டால் அந்த முதலாளி சொல்லும் ஒரே வார்த்தை, உன்னை வேலைக்கு அமர்த்தியதே வீண், உனக்கு கொடுக்கும் சம்பளமும் வீண், உன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று ஒரே வார்த்தையில் எடுத்து எறிந்து பேசிவிடுவார். இதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நிலை. இதுதான் மனிதனின் இயல்பும் கூட. கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் எந்த மனிதனையும் திருப்திப்படுத்தவே முடியாது. இது அல்லாஹுடைய ரசூலுடைய வார்த்தை. ஒரு மனிதனுக்கு இந்த உலகில் தங்கம் நிறைந்த ஓடைகள் கிடைத்தால் கூட இன்னொன்று இருந்தால் பரவாயில்லையே என்று தான் நினைப்பானே ஒழிய அவனுக்கு கொடுக்கப்பட்டதை அவன் அவன் பெற்றுக்கொண்டதை பற்றி அவன் திருப்தி அடையவே மாட்டான். அவனை இந்த கபருடைய மண்ணுதான் திருப்திப்படுத்த வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பொறுப்பை நாம் நிறைவேற்றுவது எந்த அளவுக்கு முக்கியமோ, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு நாம் அவர்களுக்குரிய கடமைகளை செய்து கொடுப்பது எவ்வளவு முக்கியமோ, அதை விட மிக மிக முக்கியம் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனான அல்லாஹுவை திருப்திப்படுத்துவது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் ஒவ்வொருவருமே அதைத்தான் முதலில் நாம் நம்முடைய நோக்கமாக கொள்ள வேண்டும். இங்கே இன்னொரு விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை நாம் திருப்திப்படுத்துவது என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது முடியவும் செய்யாது. ஆனால் அல்லாஹுவை திருப்திப்படுத்துவது மிக லேசான விஷயம். ஒரு மனிதன் அல்லாஹுவை திருப்திப்படுத்தி விட முடியும் சுலபமாக. அல்லாஹ் அந்த மனிதனுடைய அந்த உருக்கமான அவனுடைய அந்த பாவ மன்னிப்பை, வேண்டுதலை அல்லாஹ் தாலா உடனே அங்கீகரிக்கிறான். அல்லாஹ் திருப்தி அடைகிறான். என் அடியான் என்னிடத்தில் மீண்டு விட்டான் என்று அல்லாஹ் திருப்தி அடைகிறான். ஆனால் மனிதர்கள் கண்டிப்பாக திருப்தி அடைய மாட்டார்கள். இந்த விஷயத்தை நாம் நன்கு நம்முடைய சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே சொல்கிறான், யா ஐயுஹல் இன்சான் மா கர்ரக்க பி ரப்பிக்கல் கரீம். அல்லாஹ் கேட்கிறான், ஓ மனிதர்களே, மா ரப்பக்க பி ரப்பிக்கல் மா கர்ரக்க பி ரப்பிக்கல் கரீம், உங்களுடைய சங்கமிக்க உங்களுடைய ரப்பை விட்டும் உங்களை ஏமாற்றியது எது? நீங்கள் ஏன் உங்களுடைய ரப்பை விட்டும் தூரமாகி கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய அல்லாஹ்வை விட்டும் நீங்கள் ஏன் தூரமாகிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களை பார்த்து கேட்கிறான். அவன் எப்படிப்பட்ட அல்லாஹ் தெரியுமா? அல்லதி ஹலக்கக ஃபஸவ்வாக ஃபஅதலக், உங்களை படைத்து உங்களை ஒழுங்குபடுத்தி உங்களை நேர்மை நேர்மைப்படுத்தினான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த வசனத்தை தன்னுடைய அடியார்கள் மீது எவ்வளவு ஒரு இரக்கமாக பாசமாக சொல்கிறான் என்று பாருங்கள். ஓ என்னுடைய மக்களே, மனிதர்களே, நீங்கள் ஏன் உங்களுடைய ரப்பை விட்டும் தூரமாகிக் கொண்டிருக்கிறீர்கள்? உலகிலே மனிதன் எல்லோரையும் திருப்திப்படுத்தும் அந்த முனைப்பில் அல்லாஹுவை பற்றிய சிந்தனை மறந்து சென்று கொண்டிருக்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், அவன் எப்படிப்பட்ட அல்லாஹ் உங்களை படைத்து உங்களை நேர்மைப்படுத்தி சீர்படுத்தி அழகுபடுத்தி இருக்கிறான். அல்லாஹ் மனித படைப்பை படைத்து அப்படியே விட்டுவிடவில்லை. ஒவ்வொரு உறுப்புகளும் எப்படி அமைக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் நேர்த்தியாக அமைத்து தந்திருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய உருவங்களை நீங்கள் கண்ணாடியில் நின்று பாருங்கள். அல்லாஹ் நமக்கு எப்படி நம்முடைய உருவங்களில் நம்முடைய உறுப்புகள் ஒவ்வொன்றையும் அமைத்து தந்திருக்கிறான் என்று யோசித்து பாருங்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ் நமக்கு அநீதம் செய்து விடுவானா? அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய இந்த வசனம் நமக்கு எப்படி தோன்றுகிறது என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் தோள்களை பிடித்து உலுக்கி கேட்பதை போல் இருக்கிறது. உங்களை உங்களுடைய ரப்பை விட்டும் ஏமாற்றியது எது? ஏன் நீங்கள் தூரமாகிறீர்கள்? அல்லாஹுடைய திருப்தியை பற்றி நீங்கள் ஏன் யோசிக்கவில்லை என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே மிக கடுமையான பஞ்சம். மக்களெல்லாம் கால்நடைகள் எல்லாம் தண்ணீர் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய அவஸ்தைக்கு ஆளாகிவிட்டார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை அழைத்து கொண்டு சென்று ஒரு மைதானத்திலே அல்லாஹ்விடத்திலே தொழுது விட்டு துவா செய்கிறார்கள். துவா செய்ததற்கு பின்னால் முதலில் இருந்ததை விட மிக அதிகமாக வெயில் சூடு ஜாஸ்தியாகிவிட்டது. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இது என்ன அதிசயம்? நான் மழை வேண்டி துவா செய்தேன், ஆனால் இருந்ததை விட உஷ்ணம் இன்னும் அதிகமாகிறதே என்று அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் தாலா பதில் இருக்கிறான், மூசாவே, உங்களுடைய கூட்டத்திற்குள்ளே ஒரு மனிதன் இருக்கிறான். நாற்பது வருடங்களாக ஒரே ஒரு நன்மை கூட அந்த மனிதன் செய்யவில்லை. அவன் செய்வதெல்லாமே பாவம். எனக்கு எவ்வளவு தூரம் அவன் முரண்பட்டு நடக்க முடியுமோ அந்த அளவுக்கு முரண்பட்டு நடந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அந்த பீடையின் காரணமாக மழை பெய்யாது உங்களுக்கு. அந்த மனிதனை நீங்கள் உங்கள் கூட்டத்திலிருந்தும் வெளியேற்றுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த கூட்டத்திலே அறிவிப்பு செய்கிறார்கள், ஓ எங்களுடைய என்னுடைய மக்களே, உங்களில் யாரோ ஒருவர் இப்படிப்பட்ட மனிதர் இருக்கிறார், தயவு செய்து நீங்கள் வெளியேறி விடுங்கள். உங்கள் ஒருவரால் மொத்த சமூகத்திற்கும் மிகப்பெரிய அவதிகள் அவதி உண்டாகிவிடும், அவஸ்தை உண்டாகிவிடும் என்று அறிவிப்பு செய்தார்கள். ஆனால் ஒருவருமே வெளியேறவில்லை அந்த கூட்டத்திலிருந்தும். அந்த சம்பந்தப்பட்ட மனிதனுடைய உள்ளத்திலே வருகிறது, இப்போ மட்டும் நான் வெளியேறினேன் என்று சொன்னால் இத்தனை மக்களுக்கு முன்னால் நான் அசிங்கப்பட்டு போய்விடுவேன். அதே சமயத்தில் நான் உட்கார்ந்தே இருந்தாலும் இந்த மக்களுக்கு மழையும் பெய்யாது. இப்போ என்ன செய்வது? அந்த மனிதன் மிகப்பெரிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிவிட்டான். இப்போ அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் தௌபா செய்கிறான், துவா செய்கிறான். உட்கார்ந்த நிலையிலேயே எப்படி என்றால், அசைத்துக்க ரப்பி அர்பஈன சனத்தன், யா அல்லாஹ், உனக்கு நான் நாற்பது வருடங்கள் மிகப்பெரிய தவறுகளை நான் புரிந்திருக்கிறேன், உன்னுடைய கட்டளைகளை மீறி இருக்கிறேன், உனக்கு நான் அநீதமாக நான் நடந்திருக்கிறேன், உன்னுடைய ஏவல் விலக்கல்களை நான் ஏற்று நடக்கவில்லை, நாற்பது வருடங்கள் ஆகிவிட்டது. ஜித்துக தாஇபன், இப்போ நான் உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்டு வந்திருக்கிறேன், ஃபாக்பில் நீ என்ன நீ தயகூர்ந்து ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அந்த மனிதர். தான் உட்கார்ந்த அந்த கூட்டத்திற்குள்ளேயே தன் மனதிலே அவர் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய அந்த பச்சாப பச்சாதாபத்தை தெரிவிக்கிறார். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த சூழலில் அந்த மனிதர் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறாரே, அவர் எதற்காக கேட்கிறார்? தன் தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே அவர் உண்மையாக உருகி மீண்டு அவர் மீளுவதற்காக கேட்டாரா என்றால் அதுதான் இல்லை. அவர் அந்த இடத்திலே தன்னுடைய மானம் காப்பாற்றப்பட வேண்டும், தான் அசிங்கப்பட்டு விடக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்குத்தான் இந்த துவாவை அவர் அங்கு செய்கிறார். நாம் போன்றவர்கள் ஒரு மனிதர் நம்மிடத்திலே இது போன்ற ஒரு வேண்டுதலை வைக்கும்போது அது எம்மை ஏமாற்றுவதற்கு என்று தெரிந்தால் நாம் என்ன செய்வோம்? கண்டிப்பாக அவரை விரட்டி அடிப்போம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அந்த மனிதன் தன் சுய லாபத்திற்காக, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன் மரியாதை கெட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இடத்திலே ஒரு அல்லாஹ்விடத்தில் கேட்டார். ஆனாலும் அல்லாஹ் தாலாவை பாருங்கள், அந்த மனிதனுடைய அந்த தௌபாவை கபூல் செய்து விட்டான். சற்று நேரத்திலே மேகம் கூடுகிறது, மழை பெய்கிறது. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மக்களுக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியம், என்ன நடக்கிறது? இப்பொழுதுதான் சொல்லப்பட்டது, இங்கே ஒரு பாவி இருக்கிறார், அவர் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறினால்தான் மழை பெய்யும் என்று. ஆனால் இப்பொழுது எப்படி மழை பெய்கிறது? யாருமே வெளியேறவில்லையே. அல்லாஹ்விடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், என்ன நடக்கிறது? ஒருவர் கூட இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறவில்லை, நீதானே சொன்னாய் மழை பெய்யாது என்று, இப்போ எப்படி பெய்கிறது என்று. அல்லாஹ் சொன்னான், மூசாவே பாருங்கள், இதுதான் அல்லாஹ். நாம் இந்த அல்லாஹுவை திருப்திப்படுத்துவதைத்தான் நாம் மறந்திருக்கிறோம். இதைத்தான் அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூசாவே, நான் சொன்னதெல்லாம் சரிதான், ஆனால் அந்த மனிதர் என்னிடத்திலே தௌபா செய்தார், என்னிடத்திலே கெஞ்சினார், நான் அவரை அங்கீகரித்து கொண்டேன். எந்த மனிதரின் காரணத்தினால் உங்களுக்கு மழை வராது என்று நான் சொன்ன சொன்னேனோ அந்த மனிதரின் தயவினால் இப்பொழுது உங்களுக்கு நான் மழை பெய்ய வைத்திருக்கிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், அவர் யார் என்று கொஞ்சம் எனக்கு காட்டிக் கொடு என்று. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்கிறான், நான் பிறருடைய குறைகளை வெளிப்படுத்தக்கூடாது என்று நான் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நானே எப்படி உங்களுக்கு அவரை அடையாளம் காட்ட முடியும் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கேட்டான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதைத்தான் நாம் மறந்திருக்கிறோம். மிக எளிது. அல்லாஹ்விடத்திலே நாம் எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும், நாம் என்னென்ன பிரச்சனைகளை நாம் செய்திருந்தாலும், எத்தனை கடமைகளை நாம் தவற விட்டிருந்தாலும், நாம் மனமுருகி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பச்சாதாபம் தேடுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் மன்னித்து நம்மை கருணை காட்ட காத்திருக்கிறான். ஆனால் மனிதர்களிடத்தில் இது நடக்காது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு தாய் இந்த உலகிலேயே அதிக பாசமுடைய ஒரு ஜீவன் என்று நாம் சொல்கிறோம். தன் குழந்தை தனக்கு என்ன தவறு செய்திருந்தாலும் தாய் மன்னித்து விடுகிறாள், வேற யாரும் கூட மன்னிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட தாயிடத்திலும் கூட அந்த குழந்தை மன்னிக்கப்பட்டாலும் அந்த குழந்தை கொடுத்த அந்த நோவினைகளின் வடுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மறையும். ஆனால் அல்லாஹ்விடத்திலே பாருங்கள், நாற்பது வருடங்கள் தனக்கு முரண்பட்டு நடந்த ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு கேட்ட ஒரு வினாடியில் அல்லாஹ் எதை பற்றியும் யோசிக்காமல் அவரை மன்னித்து அவருடைய அந்த மன்னிப்பின் காரணமாக அந்த மொத்த சமூகத்திற்கும் அல்லாஹ் தாலா மழை இறக்குகிறான் என்று சொன்னால் இந்த இடத்துல அல்லாஹ் எவ்வளோ பெரிய கருணையாளன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே மஸ்ஜித் நபவியிலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உறக்கத்திலேயே ஒரு சத்தம் கேட்கிறது, அசரீரி. உமரே, என்னுடைய அடியார் ஒருவர் ஜன்னத்துல் பக்கியிலே உட்கார்ந்து கொண்டு என்னை அழைத்து கொண்டிருக்கிறார் என்ற சவுண்டு மூசா உமர் அலிலா அவர்களுடைய காதுகளுக்கு கேட்கிறது. ஜன்னத்துல் பக்கியிலே ஒரு மனிதர், எழுபது வயதை தாண்டிய ஒரு முதியவர். அவருடைய வேலை என்னவென்று சொன்னால் தம்பூரா மீட்டி பாட்டு பாடுவது. தம்பூரா மீட்டுவார், பாட்டு பாடுவார், அதன் மூலம் சம்பாதித்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தார். அந்த ஒரு மனிதர் தன்னுடைய வயது முதிர்ச்சியின் காரணமாக தன் குரல் வளம் போய்விட்டது, அவரால் பாட்டு பாட முடியவில்லை, அவருக்கு வருமானமும் நின்று விட்டது, அவருடைய வீட்டில் அடுப்பும் எரியவில்லை. அவர் வந்து ஜன்னத்துல் பக்கியிலே உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார், யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்து விட்டது, என்னுடைய குரல் வளமும் போய்விட்டது, என்னால் இப்பொழுது பாட்டு பாடி சம்பாதித்து எனக்கு சாப்பிடுவதற்கு வழி இல்லை, எனக்கு ரொட்டி கூட கிடைக்கவில்லை யா அல்லாஹ் என்று அவர் அல்லாஹ்விடத்திலே கேட்டார். அவ்வளவுதான். ஹஜரத் உமர் அலிலா அவர்களுடைய அந்த உறக்கத்திலே அல்லாஹுடைய அசரீரி கேட்கிறது, உமரே, என்னை என்னுடைய அடியான் அழைத்து கொண்டிருக்கிறார் ஜன்னத்தில் பக்கியிலே என்று சொன்னவுடன் உமர் அலிலா அவர்கள் உறக்கத்தில் இருந்தவர்கள் பதறி விழித்தவர்களாக தலைப்பாகியும் இல்லாமல் கால் செருப்பும் கூட இல்லாமல் ஜன்னத்துல் பக்கியை நோக்கி ஓடுகிறார்கள். ஓடக்கூடிய நேரத்திலே அந்த ஜன்னத்துல் பக்கியில் இருந்த மரத்தினுடைய சருகுகளில் உமர் அலிலா அவர்களுடைய கால் தடம் பட்டு சத்தம் கேட்கிறது. திரும்பி பார்க்கிறார் அந்த முதியவர். தூரத்திலிருந்து உமர் அவர்கள் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் பதறி போய்விடுகிறார். ஆஹா, உமர் வந்து விட்டார், ஹலீஃபா வருகிறார், இன்றைக்கு நமக்கு சாட்டையடி விழும் என்று சொல்லி அந்த வயதானவர் எழுந்து ஓட ஆரம்பிக்கிறார். அப்போ உமரில்லா அவர்கள் சவு சத்தம் கொடுக்கிறார்கள், ஓடாதீர்கள், ஓடாதீர்கள், நான் நானாக வரவில்லை, நான் ஏவப்பட்டு வந்திருக்கிறேன், எனக்கு அறிவுறுத்தப்பட்டு நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் அவர் நின்று பார்க்கிறார். எனக்கு இப்படி ஒரு அசரீரி கேட்டது என்று சொன்னவுடன் அந்த அந்த மனிதர் யா அல்லாஹ், நான் என்னுடைய எழுபது வயது காலம் வரை உன்னை நினைக்காமல் நான் ஏதோ ஒரு விதத்தில் என்னுடைய வாழ்க்கையை நான் ஓட்டி கொண்டிருந்தேன். இப்போவும் கூட நான் உன்னை நெருங்கி வந்து உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வரவில்லை. எனக்கு ரொட்டி இல்லை, சாப்பாடு இல்லை என்பதற்குத்தான் நான் உன்னை அழைத்தேன். ஆனால் நீ எவ்வளோ பெரிய கருணையாளன், என்னுடைய குரலுக்கு நீ இவ்வளவு சீக்கிரமாக பதில் கொடுத்திருக்கிறாயே என்று சொல்லி அவர் வீறிட்டு ஒரு சத்தம் இடுகிறார். அந்த இடத்திலே விழுந்து தன்னுடைய ரூஹு பிரிந்து விடுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹசரத் உமர் அல்லா தலான்ஹு அவர்கள் தங்களுடைய கரங்களால் அவரை குளிப்பாட்டி அவருக்கு ஜனாசா தொழுக வைத்து தானே அடக்கம் செய்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த அல்லாஹுடைய திருப்தி தான் நம்முடைய வாழ்வை வெற்றி பெறச் செய்யும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் உலகில் என்னதான் செய்தாலும் யாரையும் நம்மால் திருப்திப்படுத்தவே முடியாது. நாம் எவ்வளவு உயரத்திற்கு யாரை ஏற்றி வைத்தாலும் அவர்கள் நம்மை பார்த்து குறைதான் சொல்வார்கள். இது மனிதனுடைய இயல்பு. மனிதனால் மனிதனை கண்டிப்பாக திருப்திப்படுத்த முடியாது. ஆனால் அதே சமயம் அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியான் கொஞ்சம் தன் பக்கம் வந்துவிட்டால் அல்லாஹ் ஓடி வர காத்திருக்கிறான். தன்னுடைய அடியார்கள் தன் பக்கம் மீளும் பொழுது அல்லாஹ் அரவணைத்து கொள்ள காத்திருக்கிறான். ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சமூகத்தை நம்முடைய இந்த உம்மத்து எவ்வளோ பெரிய சிறப்பிற்குரிய உம்மத், அல்லாஹுடைய விருப்பத்திற்கும் பிரியத்திற்கும் ஆளான உம்மத் என்பதை நான் உங்களுக்கு ஒரே ரெண்டு உதாரணங்கள் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து சொல்கிறார்கள், மகனே, உங்களுடைய பிச்சலத்தில் ஒரு கண்ணியமிக்க மனிதர் வருவார். அவர் எந்த அளவுக்கு கண்ணியமானவர் என்று சொன்னால் உன்னுடைய தந்தையை விட கண்ணியமானவர் என்று சொன்னார்கள். உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கேட்கிறார்கள், அது எப்படி தந்தையை விட ஒரு மகனுக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு எப்படி வர முடியும் என்று அவர் கேட்கிறார். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய சிறப்பை பற்றி அப்புறம் பேசுவோம் விடுங்கள், அவருடைய உம்மத்தின் சிறப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்கள். நான் ஒரே ஒரு தப்பு தான் செய்தேன், அல்லாஹ் என்னை சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கி விட்டான். அவர்களுடைய உம்மத் எண்ணற்ற பல தவறுகள் செய்வார்கள், தினம் தினம் தவறுகள் செய்வார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு தன்னுடைய அருளால் அவர்கள் யா அல்லாஹ் நான் இத்தனை தவறுகள் செய்து விட்டேன், என்னை தயவு செய்து மன்னித்து விடு என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அவர்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். நான் ஒரே ஒரு தடவை தான் தவறு செய்தேன், அல்லாஹ் என்னை சொர்க்கத்தை விட்டும் வெளியாக்கி விட்டான். நான் ஒரே ஒரு தடவை தவறு செய்தேன், என்னுடைய தவறை அல்லாஹ் உலகம் முழுக்கதும் பிரபல்யமாக்கி விட்டான். ஆனால் அவர்கள் தினம் தினம் தவறு செய்வார்கள், அல்லாஹ் அதை மறைத்து கொண்டே இருப்பான், மறைத்து கொண்டே இருப்பான், மறைத்து கொண்டே இருப்பான். அதேபோல் அவர்கள் அல்லாஹுடைய நான் ஒரே ஒரு தவறு செய்தேன், என்னை அல்லாஹ் என்னுடைய மனைவியை விட்டும் பிரித்து விட்டான். அவர்கள் தினம் தினம் தவறு செய்வார்கள், அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். நான் ஒரு தடவை தவறு செய்ததற்கு என்னை நாற்பது வருடங்கள் என்னுடைய மன்னிப்பை அல்லாஹ் ஏற்கவில்லை. நாற்பது வருடங்கள் கழித்து தான் எனக்கு மன்னிப்பு கிடைத்தது. நான் ஒரே ஒரு தவறு செய்ததற்கு. அவர்கள் தினம் தினம் தவறு செய்வார்கள், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் ஒரே ஒரு தடவை மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான்.
என்று சொல்லி நம்முடைய இந்த உம்மத்தை தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த உம்மத்தை தான் அன்றைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எப்படிப்பட்ட நபியின் உம்மத்? எந்த நபி சொர்க்கத்திற்கு செல்ல செல்லவில்லையோ அவர்கள் செல்லும் வரை வேற எந்த நபியும் செல்ல முடியாது. அப்படிப்பட்ட நபியின் உம்மத். எந்த உம்மத் சொர்க்கம் நுழையாதோ அதுவரை வேற எந்த உம்மத்துமே சொர்க்கத்திற்கு நுழைய முடியாது. அப்படிப்பட்ட உம்மத் நாம். ஆனால் நாம் நம்முடைய வாழ்வை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹுடைய திருப்தியை பற்றி யோசிக்காதவர்களாக நாம் எதை எதையோ நினைத்து யார் யாரையோ திருப்திப்படுத்துவதற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக நாம் இந்த நிலையிலிருந்து மாற வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு சிந்தனைகளிலும் அல்லாஹுடைய திருப்தி நமக்கு முக்கியம் என்பதை நாம் கையில் எடுத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை அவனுடைய திருப்திக்கு ஆளாக்கி நம்மை அரவணைத்துக் கொள்கிறான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட சிறந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அலீம் வ நஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ